Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான ஒரு லவ் சாங் ஒரு மாதிரி ஷார்ட்டாக சொல்லி வந்து ப்ரைவேட் வந்து பார்த்த மாதிரி உங்கள் பிக்கை நீங்கள் வந்து ஆட் பண்ணி வந்து ரொம்ப ஷார்ட்டாக வந்து நீங்கள் பெஸ்ட்டாக நீங்கள் வந்து மேக் பண்ண சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம டீட்டெயில் வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட் இந்த வீடியோ பண்ண பார்த்தா alight motion application app link பார்த்தா இன்ஸ்டாவோட பயோல இருக்கும். டேப்பில் ஃபஸ்ட் ஆப் செலக்ட் ஆப் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஆப் செலக்ட் பண்ணி ஓப்பன் பண்ண ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஓகே, பார்த்தீங்கன்னா பர்சன் பார்த்தா ப்ராஜெக்ட்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ பார்த்தா ஒரு புக் ஆப்ஷன் ஒரு ஷேக் ஆட் மிஸ் பண்ண வந்து மேக் பண்ணி அதுக்கான டேர் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து உங்களுக்கு வந்து இருக்காது. லிங்க் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும். பார்த்து வந்து ஃபைண்ட் பண்ணி ஆப்பில் வந்து 2% ஃபஸ்ட் ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. இம்போர்ட் பண்ணிட்டு ஃபஸ்ட் இம்போர்ட் பண்ண புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. வாங்க கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். மேலே பார்த்தா ஒரு ரவுண்ட் ரேஜனுக்கான லேயர் இருக்கும். மேலே பார்த்தா வந்து சொல்லிட்டு சம் லிரிக்கு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் மார்க் வந்து ஆட் பண்ணிப்பேன். அது கிளிக் பண்ணிவிட்டு எடிட் டெக்ஸ்ட்டில் போய்ட்டு ரீஎடிட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் டிக் ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு க்ளோஸ் வந்து கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் மேலே பார்த்தா லிரிக்கான ஃபாண்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. ஃபாண்ட் வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் பண்ணிவிட்டு ஃபாண்ட் ஸ்டைல் வந்து ஆப் வந்து ஒன் டைம் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக ஃபாண்ட் வந்து சேஞ்ச் ஆகிடும். நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா 8:03 வந்து போயிடுங்க. போயிட்டு ப்ளஸ் செலக்ட் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள், செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி நீங்கள் ஆட் பண்ண போகிற பிக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஃபோல்டர் வந்து ஸ்டோர் பண்ணிட்டு இந்த ஸ்கொயர் மாதிரி நிறைய இருக்குல்ல சர்க்கிள் மாதிரி அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஏர் ஆப்ஷன் இந்த டவுன் ஆப்ஷன் ஏர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு எந்த ஃபோல்டரில் பிக் இருக்கோ அந்த ஃபோல்டர் வந்து வச்சு வந்து சூஸ் வந்து பண்ணுங்க. சூஸ் பண்ணி முடிச்சோன்னா எந்த பிக் ஆட் பண்ண ஃபஸ்ட்டு அந்த பிக் வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு மேலே பார்த்தா ரைட் சைட் டாப்பில் ப்ளஸ் ஐக்கன் மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. அது வந்து கிளிக் பண்ணாமல் பிக் வந்து ஆட் ஆகிடும். மேலே அதே சேம் அதே சைடில் மேலே 3 வச்சுட்டு சர்க்கிள் மாதிரி ஒரு ஆப்ஷன் மாதிரி ரைட் சைட் டாப்பில் அது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண மாதிரி ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். பார்த்தா ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பஸ் ஏரியான்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பாருங்க. கிளிக் பண்ண மாதிரி ஃபில் ஸ்க்ரீன் செட் ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த ஏர் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிடுங்க. போயிட்டு இங்கே பார்த்தா கீழே பார்த்தா 3 கட் ஆப்ஷன் இருக்கும். இப்போ தேர்டாக கட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி நம்ம எக்ஸ்ட்ரா இமேஜ் வந்து கட் வந்து பண்ணிக்கலாம். அதே பிக் வந்து எக்ஸஸாக இருக்காமல் உங்களுக்கு வந்து இது மாதிரி ஃப்ரண்ட்லேயே இருக்குன்னா இந்த நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிடுங்க. கரெக்டாக இந்த புக் மார்க்லேருந்து இந்த புக் மார்க் வந்து போயிடுங்க. போயிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிங்க. எக்ஸ்ட்ரா இருந்தால் வந்து கட் பண்ணிங்க. உங்களுக்கு வந்து இமேஜ் வந்து ஃப்ரண்ட்ல இருந்துச்சுன்னா சிம்பிளாக இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிக்கங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து புக் மார்க் போயிட்டு ஒவ்வொரு பிக்காக நீங்கள் வந்து நெக்ஸ்ட் வேறு டிஃப்ரெண்ட் டைப் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பிக் வந்து ஆட் பண்ணி நீங்கள் ஃபில் கம்ஸில் கிளிக் பண்ணி இது மாதிரி நீங்கள் வந்து இது மாதிரி எப்படி கட் பண்ணி pick book mark to book mark வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கணும். இதே மாதிரி புக் மார்க் டு புக் மார்க் வந்து ஆட் பண்ணி பிக் வந்து செட் பண்ணிங்க. நான் உங்களுக்கு வந்து எஃபெக்ட் ஆட் பண்ணுறது அவசரம் நான் ஒரே சிங்கிள் இமேஜாக உங்களுக்கு வந்து நான் வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து எப்படி நீங்கள் எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணுறது மட்டும் நான் உங்களுக்கு வந்து சிம்பிளாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறேன். முடிஞ்சாலும் நீங்கள் வந்து வேறு டிஃப்ரெண்ட்டான பிக் வந்து ஆட் வந்து பண்ணிங்க. இது மாதிரி கண்டினியூஸாக நீங்கள் வந்து பிக் வந்து வேறு பிக்கை வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்து சேம் இந்த கீழே க்ரீன் கலர் ப்ளஸ் செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஒன்னொரு பிக் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஆட் பண்ணிங்க. எந்த பிக் ஆட் பண்ண அந்த பிக் வந்து செலக்ட் பண்ணி ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு மேலே 3 செலக்ட் பண்ணிட்டு ஃபில் கம்பஸ் ஏரியான்னு சொல்லிட்டு ஆப்ஷன் செலக்ட் பண்ணி ஃபில் ஸ்க்ரீனை செட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு தான் கீழே பார்த்தா ரவுண்ட் ரேஜ்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கு பாருங்க. அந்த லேயர் ஆன் வரையும் மூவ் பண்ணி கீழே டவுன் வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துருங்க. இந்த 3 லைன் இருக்கும் பாருங்க. அதை கிளிக் பண்ணால் நீங்கள் கீழே வந்து மூவ் பண்ணி எடுத்து வரலாம். இந்த இடத்துல வந்து கரெக்டாக மூவ் பண்ணி ப்ளேஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இந்த லேயர் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. அந்த ரவுண்ட் ரேஞ்ச் எண்ட் வரையும் ஸ்க்ரோல் பண்ணி போயிட்டு இந்த 8603 புக் மார்க் வந்து போயிட்டு இப்போ அந்த சைடில் அந்த கண்ணாக்கன் பார்த்தா பிக்கு மாதிரி இருக்கு பாருங்க. அது வந்து கிளிக் பண்ண உடனே இது மாதிரி ரிசல்ட் வந்து வரும். இப்போ தான் ஃபஸ்ட் ஆப்ஷன் இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிங்க. எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணி முடிச்சுன்னா என்ன பண்ணால் கீழே ரவுண்ட் ரேஜ்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி எஃபர்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த 3 ஆர் செலக்ட் பண்ணி இந்த எஃபர்ட் வந்து காப்பி எஃபர்ட் வந்து கிளிக் பண்ணி இந்த எஃபர்ட் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. எடுத்துட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கு சூஸ் பண்ணிட்டு எஃபர்ட்டில் போயிட்டு இந்த 3 ஆர் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் ஆப் கிளிக் பண்ணி இந்த எஃபர்ட் வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆகி முடிஞ்சு அந்த கண்ணாக்கன் மட்டும் கிளிக் பண்ணி அந்த எஃபர்ட் வந்து ஆன் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் நீங்கள் என்ன வந்து நீங்கள் வந்து பண்ண போகிறீங்கன்னா இந்த ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்து நீங்கள் பிளண்டிங் அண்ட் ஒப்பாசிட்னு ஒரு ஆப்ஷன் பாருங்க. அது வந்து கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தா ஏரோக்கே ஒரு கீஃபே மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. அதை கிளிக் பண்ணால் அந்த பிக்கில் பார்த்தா க்ரீன் கலர் ஒரு கீஃபே வந்து ஆட் ஆகும். ஆட் ஆகி முடிஞ்சு நெக்ஸ்ட் இந்த ஏர் ஆப்ஷன் நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிடுங்க. 1:21 வந்து போயிடுங்க. போயிட்டு சேம் அங்கே வந்து ஒரு கீஃபே வந்து ஆட் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா 100 இருக்குது பாருங்க. அது வந்து இது மாதிரி வந்து மூவ் வந்து பண்ணி எடுத்துன்னு போங்க. நான் சொல்கிற பிக்கு வந்து பிளெண்டிங் ஆகிற அளவுக்கு எடுத்துன்னு போங்க. நான் வந்து ஒரு 21 சம் வந்து நான் வந்து செட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து எந்த அளவு வந்து பிளெண்டிங் வந்து செட் ஒப்பாசிட்டி வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறீங்களோ அட்ஜஸ்ட் இந்த இடத்துல வேல்யூ வந்து 21 வந்து நான் வந்து செட் பண்ணிக்கிறேன். நீங்கள் டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி நீங்கள் லெட்டர் கூட டைப் பண்ணி நீங்கள் வந்து டிக் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிடலாம். நீங்கள் இதில் இந்த அட்ஜஸ்ட் பண்ணுற ஆப்ஷனில் கூட நீங்கள் வந்து கரெக்டாக 21 வந்து செட் வந்து பண்ணிங்க. பண்ணி முடிச்சுன்னா இது மாதிரி ரிசல்ட் வந்து கிடைக்கும். கிடைக்கல என்ன நீங்கள் வந்து பண்ண போகிறீங்கன்னா நெக்ஸ்ட் கரெக்டாக இந்த லிரிக் வந்து கரெக்டாக ஷோ ஆகணும், பேக்ரவுண்டில் பிக் இருக்கிறது கரெக்டாக தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பிளெண்டிங் வந்து செட் பண்ணிங்க. செட் பண்ணி முடிச்சுன்னா ஃபைனலாக பார்த்தா உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடைச்சிரும். நீங்கள் வந்து இப்போ நெக்ஸ்ட் என்ன வந்து பண்ண போனால் சிம்பிளாக வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் அட் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்மாலாக ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லேயர் வந்துருக்கும். அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு இந்த லேயர் காப்பி ஆப்ஷன் வந்து இருக்கிற ஏற பக்கத்தில் அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு காப்பி லேயர் ஆப்ஷன் பண்ணி இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் என்ன வந்து பண்ண போகிறீங்கன்னா இப்படி ஸ்க்ரோல் பண்ணி போயிங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா 8:24 பிக்கு நீங்கள் வந்து ஆட் பண்ணுங்க. அந்த பிக்கை வந்து சைடில் வந்து கண்ணாடி முதல்ல பிக்கு மாதிரி வந்து லாங் ப்ரெஸ் வந்து பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ண வந்து செலக்ட் ஆகும். நெக்ஸ்ட் சிம்பிளாக அதை ஒன் டச் வந்து பண்ண பண்ண மேலே இருக்கிற லேயர்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் கிளிக் பண்ணினா மட்டும் போதும் வந்து ஆட்டோமேட்டிக்காக டிக் ஆப்ஷன் மாதிரி செலக்ட் ஆகும். செலக்ட் ஆகி முடிஞ்சுன்னா நெக்ஸ்ட் இந்த ஏற பக்கத்தில் ப்ரெஸ் ஆகி லேயர் ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா பர்சனல் ஸ்டைல்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்க. அதில் எண்டில் பார்த்தா ஒரு ஏற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்க. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் நெக்ஸ்ட் இது மாதிரி ஒரு ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பக்கெட் மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஒயிட்ல வந்து சேஞ்ச் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இந்த டைம் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி ஒயிட்ல சேஞ்ச் பண்ணிங்க. மற்றெல்லாம் க்ரீனில் வந்து இருக்கட்டும். இந்த ரெண்டுத்து மட்டும் ஒயிட்ல வந்து சேஞ்ச் பண்ணிட்டு கீழே இருக்கிற அந்த பேஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் எஃபெக்ட் வந்து அந்த லேயருக்கு வந்து சிம்பிளாக உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். இதில் பார்த்தா ஸ்டார்டிங்கில் பார்த்தா வந்து உங்களுக்கு வந்து ஒயிட் அண்ட் பிளாக்ல பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்து நெக்ஸ்ட் வந்து கலர் வர மாதிரி செட் வந்து பண்ணியிருப்பேன். ஏன்னா அந்த பிளாக் அண்ட் ஒயிட் உங்களுக்கு தேவையில்ல அப்படின்னா நீங்கள் எஃபெக்ட் வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணால் ஸ்டேஷன் அண்ட் வைப்ரன்ஸ் இருக்கும். அந்த கண்ணை கிளிக் பண்ணி ரிமூவ் வந்து பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்லேருந்தே கலரில் உங்களுக்கு வந்துடும். இல்லை உங்களுக்கு வந்து பிளாக் அண்ட் ஒயிட் வேணால் அது வந்து ஆன் பண்ணி விட்டுட்டு நெக்ஸ்ட் இது மாதிரி வந்து சூப்பராகவே நீங்கள் வந்து செட் வந்து பண்ணிங்க. இருக்கிற மாதிரி இருக்கட்டும். நீங்கள் எந்த இதுவும் ஆஃப் வந்து பண்ண தேவையில்ல. நெக்ஸ்ட் நீங்கள் வந்து என்ன பண்ண போறீங்கன்னா நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துட்டு ஷேக் அட் பர்சன் ஓப்பன் பண்ணிங்கன்னா மேலே பார்த்தா ரவுண்ட் டச்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கும். லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் கையில் போயிட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணிட்டு பேக் வந்துங்க. பேக் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கட்டும் சேம் அதே லேயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணி அந்த லேயர் வந்து அந்த சிசிக்கான லேயர் வந்து ஆட் ஆகிடும். ஆட் பண்ண லேயர் லாஸ்ட் செட் செக் பண்ணிட்டு மேலே பார்த்தா சரி வந்து லேயர் பண்ண பட்டன் வந்து கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிட்டு கீழே இருக்கிற எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சு சேவ் ஆப்ஷன் பண்ணி கேலரி வந்து சேவ் பண்ணுங்க. இதே மாதிரி சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா பாய்.